இங்கே வந்து ஒரு கோவை கொடுத்துருக்காங்க. இந்த கோவையினுடைய என்ன கண்டுபிடிக்கணும்னா நம்ம வர்க்கமூலம் காண்க. இது வந்து நம்ம ஆர்டினரியாக நம்ம எப்படி வர்க்கமூலம் கண்டுபிடிப்போமோ அதே மெத்தடில் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கோவை எடுத்து உள்ளே எழுதிடணும். லாங் டிவிஷன் மெத்தடில் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். Minus ten y by x plus y square by x square. வழக்கமாக நம்ம வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிற அதே மாடல் தான். இதில் வந்து முதல் உறுப்பை நம்ம என்ன பண்ணணும் பார்க்கணும். எக்ஸ் ஸ்கொயர் பை ஒய் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் எப்படி வரும்னா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் வந்து என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் வரும். அதே மாதிரி ஒய் இன்ட்டு ஒய் வந்து என்ன வரும்? ஒய் ஸ்கொயர் வரும். அப்போ x by y into x by y this equal to x square by y square. இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே என்ன பண்ணிக்கலாம்? X by y x by y. இப்போ இதை பெருக்கினா நம்மளுக்கு என்ன வரும்? X into x x square by y into y y square. இதை பெருக்கி முடித்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம்? ஆப்போசிட் சைன் கொடுப்போம். ஆப்போசிட் சைன் கொடுத்தோடனே இது ரெண்டும் என்ன ஆகிடும்? கேன்சல் ஆகிடும். இது ரெண்டும் கேன்சல் ஆனோடனே இதை வந்து நம்ம ரெண்டால் பெருக்கணும். ரெண்டு into x by y this equal to ரெண்டு எக்ஸ் பை ஒய். அப்போ டூ எக்ஸ் பை ஒய். அடுத்தது ரெண்டு உறுப்புகளை நம்ம என்ன பண்ணணும்? கீழே இறக்கணும். பத்து எக்ஸ் பை ஒய் ப்ளஸ் இருபத்தி ஏழு. இந்த ரெண்டு உறுப்பை இறக்கினோடனே நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த உள்ளே இருக்கிற கோவையினுடைய முதல் உறுப்பு முதல் உறுப்பு என்ன இருக்குது? டென் எக்ஸ் பை ஒய். இதை வந்து நம்ம வெளியில் இருக்க இந்த கோவையால் நம்ம என்ன பண்ணுவோம்? வகுப்போம். அப்போ இதை வகுக்கும் பொழுது minus ten x by y into இதை வந்து அப்படியே நம்ம இன்வர்ஸாக தலைக்கீழாக போடணும். தலைக்கீழாக போட்டால் ஒய்யும் ஒய்யும் கேன்சல் ஆகிடும், எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆகிடும். ஸோ ரெண்டும் மைனஸ் டென்னும் இருக்கும். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் ஓ ரெண்டு ரெண்டு, அஞ்சு ரெண்டு பத்து, மைனஸ்க்கு மைனஸ். அப்போ ஸோ இங்கேயும் ஒரு மைனஸ் ஐந்து, இங்கேயும் ஒரு மைனஸ் ஐந்து. இப்போ நம்ம எந்த நம்பர் போட்டோமோ அந்த நம்பரால் இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதணும். இப்போ இது மைனஸ், இது ப்ளஸ்ஸு. அப்போது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் அஞ்சு ரெண்டு பத்து. இங்கே பக்கத்தில் என்ன இருக்குது? எக்ஸ் பை ஒய் இருக்குது. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ? இருபத்தி ஐந்து. இப்போ எல்லாத்துக்கும் நம்ம என்ன கொடுக்கணும்? ஆப்போசிட் சைன் கொடுக்கணும். இது மைனஸில் இருக்கா, அதனோட ஆப்போசிட் வந்து ப்ளஸ்ஸு. இது ப்ளஸில் இருக்கா, அதனோட ஆப்போசிட் சைன் வந்து மைனஸ். ஸோ இது ரெண்டு கேன்சல் ஆகிடும். இருபத்தி ஏழில் இருபத்தி ஐந்து போயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு கிடைக்கும். அடுத்தது இந்த ரெண்டு உறுப்புகளை நம்ம என்ன பண்ணணும்? இறக்கணும். இங்கே என்னென்ன இருக்குது? Minus ten y by x plus y square by x square. அடுத்த ரெண்டு உறுப்புகளை நம்ம இங்கே இறக்கியாச்சு. இப்போ இங்கே என்ன செய்யணும்? இது ஃபஸ்ட்டு உறுப்பை நம்ம ஒன்றுமே பண்ணக்கூடாது. இப்போ இந்த நம்பரை நாம் என்ன பண்ணணும்? ரெண்டால் பெருக்கணும். அஞ்சு ரெண்டு எவ்வளோ? பத்து. ஸோ இதனுடைய முதல் உறுப்பு ரெண்டு டிவைடட் பை இதனுடைய முதல் உறுப்பு. இங்கே முதல் உறுப்பு என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸ் பை ஒய் இருக்கா? ஸோ இதை நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணால் ரெண்டு இன்ட்டு ஒய் பை ரெண்டு எக்ஸ். ஸோ ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒய் பை எக்ஸ் கிடைக்கும். இந்த ஒய் பை எக்ஸ் கொண்டு வந்து நம்ம மேலேயும் எழுதிடணும், இங்கேயும் நம்ம என்ன பண்ணணும்? எழுதணும். இப்போ எந்த ஒய் பை எக்ஸ் புது உறுப்பு நம்ம என்ன போட்டோமோ அதை எடுத்து ஒன்று இரண்டு மூன்று இந்த மூன்று உறுப்புகளை பெருக்கி நாம் இதுக்கு நேராக என்ன பண்ணணும்? எழுதணும். அப்போ முதல் உறுப்பு இங்கே என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸ் பை ஒய் இன்ட்டு இங்கே ஒய் பை எக்ஸால் நாம் பெருக்க போகிறோம். இப்போ இப்போ ஒய்யும் ஒய்யும் கேன்சல் ஆகிடும், எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆகிடும். நம்மளுக்கு எது மட்டும்தான் கிடைக்கும்? ரெண்டு மட்டும் கிடைக்கும். அடுத்தது மைனஸ் டென், இரண்டாவது உறுப்பு இங்கே என்ன இருக்குது? மைனஸ் டென்னை நம்ம எதால் மல்டிப்ளை பண்ணணும்? ஒய் பை எக்ஸால். அப்போ மல்டிப்ளை பண்ணால் minus ten y by x. அதே போல் மூன்றாவது உறுப்பு நம்மளுக்கு என்ன இருக்குது? ஒய் பை எக்ஸ் இருக்குது. இதை நாம் எதால் மல்டிப்ளை பண்ணணும்? ஒய் பை எக்ஸால் மல்டிப்ளை பண்ணணும். Y into y y square, x into x x square. So இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே எழுதணும், y square by x square. இப்போ நம்ம வழக்கம் போல் என்ன பண்ணுவோம்? இது ப்ளஸில் இருந்தால் மைனஸ், இது மைனஸில் இருந்தால் ப்ளஸ்ஸு, இது ப்ளஸில் இருந்தால் மைனஸ், ஆப்போசிட் சைன் கொடுக்குறோம். கொடுத்தோடனே இது எல்லாம் அப்படியே கேன்சல் ஆகிடும். நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ரிமைண்டர் ஜீரோ கிடைச்சிரும். இப்போ மேலே என்ன இருக்கோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? மாடுலஸில் வர்க்கமூலம் சொல்லிவிட்டு x square by y square minus ten x by y plus twenty seven minus ten y by x plus y square by x square this equal to மாடுலஸில் நம்ம என்ன பண்ணோம்? அந்த ஆன்சரை கொடுத்துடணும். X by y minus five plus y by x. இதுதான் அந்த சம்மினுடைய வர்க்கமூலம்.